ஸ்ரீமடம் உலகின் ஒரே விஸ்வரூப விஷ்ணு மாயா சாத்தன் மடம். ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் பிரம்மஸ்ரீ ராம்ஜி சுவாமிகள் அழைக்கிறார். ஸ்ரீமடம் வாங்க, சந்தோஷமா போங்க.
உலகெங்கும் இருக்கக்கூடிய Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு பிப்ரவரி மாத பலன்கள். இந்த பிப்ரவரி மாதத்துல பாத்தீங்கன்னா கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது மிதுன ராசியில குரு பகவான் வக்கரத்தன்மையோட இருக்கிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், கும்ப ராசியில அந்த ராகு பகவான், அடுத்து மகர ராசியில பாத்தீங்கன்னா 4 கிரகங்கள், சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய்ன்ற மாதிரியான 4 கிரகங்கள். இதுல செவ்வாய் மட்டும் உச்சம் பெற்று இருக்கிறார். அடுத்து மீன ராசியில சனி பகவான் இயல்பு தன்மையோட இருக்கிறார். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய மாத கிரகங்களாகப்பட்ட அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் 4ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி புதன் ஆகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரன் 6ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். 13ஆம் தேதி சூரியன் கும்பராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா 23ஆம் தேதி உச்சம் பெற்ற செவ்வாய் அந்த கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கும்ப ராசியில இந்த மாத கிரகங்கள் நான்கும் சேர்ந்து ராகுவோட இந்த மாதத்துல பயணிக்க போகுது. அப்படி இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் வரப்போகுது, இந்த மாதத்துல இருக்கக்கூடிய பலன்களை பற்றி இந்த பதிவுல நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி என்பர்கள் இந்த கால புருஷனுக்கு 5ஆம் இடமான அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். ஒரு தெய்வ அனுகிரகம், அப்புறம் பாத்தீங்கன்னா முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இது ரெண்டும் இருந்தாச்சு அப்படின்னாலே எந்த விதமான ஒரு சவால்களையும் சந்தித்து அதிலிருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நபர்கள் நம்ம சிம்ம ராசி என்பர்கள் தான். நிறைய சிம்ம ராசி என்பர்களுக்கு கடந்த 1.5 வருடங்களாக மிகப்பெரிய சவால்களோடு தான் இருக்கிறீங்க. ஒன்னா குடும்பத்துல பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள், வேலையில தொந்தரவுகள், தொழில் ரீதியான சில தொந்தரவுகள், இது எல்லாத்தையுமே தாண்டி வந்துட்டு தான் இருக்கிறீங்க. ஆனா ஏதாவது ஒரு இடத்துல உங்களை இருந்து அந்த தெய்வ பலம் அப்படின்றது உங்களை காப்பாத்திட்டு வந்துகிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களை நீங்க மிகப்பெரிய ஒரு மனக்கவலையில இருக்கிறீங்க அப்படின்னா யாராவது வந்து உங்களுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை கூட சொல்றதுக்கு தயாரா இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த தெய்வ பலம் அப்படின்றது உங்களுடைய ரன் ஆகக்கூடிய ஒரு ராசி என்பர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள். இந்த ராசி என்பர்களுக்கு மட்டும்தான் எல்லாத்தையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். ராசியின் அதிபதி சூரியன். அந்த சூரியன் தான் அந்த நவ கிரகங்களிலேயே தலைமை கிரகமாக செயல்படக்கூடிய ஒரு கிரகம். அப்படி இருக்கும்போது இந்த சிம்ம ராசி என்பர்கள் தான் இந்த 12 ராசியிலேயுமே தலைமை ராசியாக இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், எல்லா இடத்திலையும் சிறந்து விளங்கக்கூடியவர்கள். ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த தொழில்ல கிட்டத்தட்ட 10 வருடம் போராடுவாங்க. கான்சிக்வெண்டா பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அதே சமயத்துல அந்த தொழில்ல ஒரு ஸ்திரத்தன்மையோட இருக்கணும், ஒரு நிரந்தர ஒரு தொழிலாக மாற்றணும், நம்மளுடைய தொழில் ஒரு அங்கீகாரம் பெறணும் அந்த சமுதாயத்துல அப்படின்றதுக்காக நிறைய போராடி அந்த 10 வருடம் கழிச்சு அந்த தொழில்ல மிகப்பெரிய ஒரு வெற்றியை அமைப்பவர்கள் இந்த சிம்ம ராசி என்பர்கள் தான். அப்படியே அந்த தொழில வெற்றி அடைஞ்சாச்சு அப்படியே படுத்துற முடியுமா? முடியவே முடியாது. அதுக்கப்புறம் அதற்குண்டான கடின உழைப்பை போடுபவர்களும் நம்ம சிம்ம ராசி என்பர்கள் தான். இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் தன்னுடைய மைல்கல்லை மிக பெரிய அளவுக்கு ஒரு போராட்டமாக கடந்து வருபவர்கள் நம்ம சிம்ம ராசி என்பர்கள். இவர்களினுடைய ராசிக்கு இந்த 7ஆம் இடத்துல 5 கிரகங்களின் சேர்க்கை இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. இந்த 5 கிரகம் அப்படின்னு சொல்லும் போது இதுல செவ்வாய் மட்டும் 23ஆம் தேதி தான் பெயர்ச்சியாகி வர்றாரு. இதனால இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு சொத்துக்கள் ரீதியான சில பிரச்சனைகள் இருந்து இந்த மாதத்தின் இறுதியில நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இவர்கள் சொத்து வாங்கினதுல இருந்தே சில தேவையில்லாத பிரச்சனைகளை அனுபவித்துட்டே வந்துட்டு இருப்பாங்க. இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அவர்களினுடைய சொத்துக்கள்ல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா சொத்துக்களை வாங்கி கட்ட ஆரம்பிச்சதுல இருந்து இவர்களுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுகள், இப்படி அந்த சொத்துக்கள் ரீதியான சில பிரச்சனைகள்ல இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்துல அதற்குண்டான நிவர்த்தியை அடையறதுக்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. வேலையில பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சிக்கல்களையும் சவால்களையும் சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதத்துல அதற்குண்டான நிவர்த்திகளும் கண்டிப்பாக கிடைக்க போகுது. யார் யாரெல்லாம் பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கிறீங்களோ அந்த நபர்களுக்கு எல்லோருக்குமே இந்த பதவி உயர்வு அப்படின்றது இந்த மாதம் ஒரு அங்கீகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. உங்களுக்கு எல்லாம் பதவி உயர்வே கிடைக்காதுன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. நம்மளுக்கு அஷ்டம சனி ஒரு பக்கம் வாட்டுது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியின் மீதே கேது பகவான் ஒரு பக்கம் இருந்து வாட்டுறாரு, நம்மளுக்கு எல்லாம் நல்லதே நடக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் ஒரு நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன் அப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசியின் மீது வக்ர கிரகம், 11ஆம் இடத்துல வக்ர கிரகம், அடுத்து அந்த 7ஆம் இடத்துல 5 கிரகங்களினுடைய சேர்க்கை ராகுவோடு சேர்ந்து இருக்கு. அந்த குருவினுடைய பார்வை அப்படின்றது இந்த வக்ர குருவினுடைய பார்வை இந்த 5 கிரகங்கள் மீது படும்போது கண்டிப்பான ஒரு உறுதியான ஒரு அங்கீகாரம் உங்களுடைய வேலையில கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு அப்படின்றது இருக்கு.
யார் யாரெல்லாம் அரசாங்க உத்தியோகத்திற்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களோ, கிட்டத்தட்ட ஒரு 3-4 தேர்வுகள் எழுதி அந்த தேர்வுகள்ல மிகப்பெரிய அளவுக்கு தோல்வியை சந்தித்த இந்த நபர்கள் இந்த மாதத்துல எழுதக்கூடிய தேர்வுகள்ல நிறைய ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு வளர்ச்சியையும் அடையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த அரசாங்க உத்தியோகத்தினால உங்களுடைய வாழ்க்கையே மாறக்கூடிய ஒரு தருணம். அந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த பிப்ரவரி மாதம் இருக்க போகுது. இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அந்த 7ஆம் இடம்ன்றது வெளிநாட்டு வாய்ப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த வெளிநாட்டுல வேலை உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல யாருமே எங்களுக்கு வேலையே கிடைக்கல அப்படின்றவங்க எல்லாம் இந்த மாதத்துல கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். எனக்கு இந்த மாதத்துல பாஸ்போர்ட் ரெனியூவல் பண்ணணும் மேடம், என்னால அந்த வேலை இல்லைன்னா என்னால அடுத்த கட்ட மூவ்மெண்டே பண்ண முடியாது, நான் இந்தியாவுக்கு தான் திரும்ப பேக் டு பெவிலியன்ற மாதிரியாக வந்தாகணும், இப்படி எல்லாம் சொல்லக்கூடியவர்களுக்கு உறுதியாக இந்த மாதம் அந்த வேலையினுடைய வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. டெம்பரவரியாக வேலை பார்த்த நபர்களுக்கு கூட வெளிநாட்டுல இந்த மாதத்துல நிரந்தர வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணம். ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப், நீங்க படித்த படிப்புக்கு இது வரைக்கும் நீங்க உங்களுடைய மருத்துவம் சார்ந்த தொழில் படிப்பு படிச்சிருப்பீங்க, அந்த வேலை கிடைக்காம நீங்க ஒரு சூப்பர் மார்க்கெட்டோ இல்ல பாத்தீங்கன்னா உங்களுடைய அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சூப்பர் மார்க்கெட்டு இல்ல அந்த ஏதோ ஒரு தற்காலிக ஒரு வேலையில இருந்துட்டு இருப்பீங்க. அது எல்லாத்தையுமே உங்களுக்கு இந்த மாதம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம். ஒரு ப்ரொஃபஷனல் ஜாப் அப்படின்றது அதுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் தன்மைகள் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. பெண்கள், சிம்மராசி பெண்கள் அப்படின்னு பார்த்தாச்சுனாலே பாத்தீங்கன்னா ரொம்ப போல்டா இருப்பாங்க. இவர்களினுடைய வேதனைகளையும் துன்பங்களையும் தன்னுடைய மனதுக்குள்ள அடக்கி வச்சுட்டு தனக்கு ஒரு வழி பிறக்காதா, தனக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்காதா, தனக்கு காலம் நல்ல காலம் வராதா அப்படின்னு ஏங்கி தவிப்பவர்கள் இந்த சிம்ம ராசி பெண்கள். ஆனா வெளியில பாக்குறதுக்கு இவங்க மாதிரியான ஒரு போல்டான லேடிஸ் யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு இந்த சிம்மராசி பெண்கள் ஒரு நல்ல ஒரு பக்குவம் வாய்ந்த ஒரு நபர்களாக இருப்பாங்க. ஒரு மெச்சூரிட்டி லெவல் அப்படின்றது ஹை எண்ட்ல தான் இருக்கும். ஒரு 18 வயது சிம்மராசி பெண்ணை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது அவங்களுடைய நடை, உடை, பாவனை, பேச்சு திறமை இதெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில எல்லாத்தையுமே ஆண்டு அனுபவிச்ச அளவுக்கு பேசுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு மெச்சூரிட்டி லெவல் அப்படின்றது இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு எப்போதுமே ஹை எண்டா தான் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள், இந்த பெண்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் இந்த பிப்ரவரி மாதம் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்க போது. அடுத்து இந்த பெண்களுக்கு திருமண தடைகள் அதிகப்படியாக இருக்கு, அது எல்லாமே இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். அதே சமயத்துல களத்திர தோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பும் இந்த மாதத்துல வர்றதுனால யார் யாருக்கெல்லாம் செவ்வாய் தோஷம் இருக்கோ, மாங்கல்ய தோஷம் இருக்கோ, ஒரு சர்ப்ப தோஷம் இருக்கோ, அவர்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதத்துல திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி பெண்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.